Prabhagvt360. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் பார்க்கலாம். 11th new எக்கனாமிக்ஸில் 7th lesson இந்திய பொருளாதாரத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் பார்ட், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளுவர் காலம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்க காலம் வந்து பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த காலத்தில் வந்து பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டுல தான் திருவள்ளுவர் ஓட காலமாக கருதப்படுது. அதே பாருங்க, பொருளாதார கருத்துக்கள் வந்து அவர் எந்த அதிகாரத்துல கொடுத்துருக்காங்கன்னா பொருட்பாலில் கொடுத்துருக்காங்க. அது வந்து செல்வத்தோடு தொடர்புடையதா சொல்லியிருக்காங்க. அது பொருட்பால் பார்த்தீங்கன்னா 2ஆம் பகுதியா இருக்கு. வாழ்வின் அடிப்படைகளை வந்து அறிந்தவர் யாருன்னா திருவள்ளுவர். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழையை வந்து வாழ்வின் பெரும் ஆதாரமா சொல்லியிருக்காரு. ஏன்னா மழை இருந்தாதான் உணவு தரும். தான் பொருளாதார வாழ்வில் அடிப்படையை உருவாக்குவதாக எது வந்து உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மழை தான் அப்படின்னு திருவள்ளுவர் நம்பியிருக்காரு. அதே மாதிரி வேளாண்மையை வந்து எது சார்ந்தது அப்படின்னா மழையை சார்ந்தது தான். அலிமானத்தையும் தரும், அலிமானத்திலிருந்து மீண்டும் தலை தோங்கவும் செய்வது மழை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அவர் எதை சொல்லியிருக்காங்க, உற்பத்தி காரணி பத்தி சொல்லியிருக்காங்க. உற்பத்தி காரணி வந்து நிலம், உழைப்பு, முதல் அமைப்பு, காலம், தொழில்நுட்பம், இதெல்லாம் தான் உற்பத்தி காரணியா அவர் சொல்லியிருக்காரு. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பெற. அடுத்தது வேளாண்மையை பத்தி பார்க்கும்போது அடிப்படை பொருளாதார நடவடிக்கை. நமக்கு அடிப்படை ஒரு பொருளாதார நடவடிக்கையில எது அடிப்படையா இருக்குன்னு பார்த்தா வேளாண்மை தான். வேளாண்மை தான் நமக்கு ஒரு அச்சாணியா இருக்கு. தலையாய மனிதன் பாத்தீங்கன்னா யாருன்னா உழவு தொழில் புரிபவன் தான் தலையாய மனிதன். மற்ற தொழில்களை விட உயர்ந்த தொழில் எதுன்னா உழவு தொழில் தான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு எந்த திருக்குறள்ல சொல்லியிருக்காங்கன்னா 1032வது திருக்குறள்ல உழவுங்கிற அதிகாரத்துல வந்து அவர் சொல்லியிருக்காரு. பொது நிதி எப்படி பொது நிதி இருக்கணும்னா பொது வருவாய் இருக்கணும், அது பொது செலவு, நிதி நிர்வாகம் பேஸ் பண்ணி தான் பொது நிதி இருக்கணும். வருவாயை உருவாக்கணும், வருவாயை சேகரிக்கணும், வருவாயை நிர்வாகம் செய்யணும், அதே மாதிரி பொது செலவையும் செய்யணும்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. பொது செலவு எப்படி இருக்கணும், பொது செலவு எப்படி இருக்கணும்னா சமநிலை அறிக்கையை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நாடு அதன் செலவுகளை வந்து கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அந்த வருமானம் வந்து குறைவா இருந்தாலுமே பாதகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிதிநிலை கொள்கை வகுக்கும் போது செய்ய வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் உபரி நிதி நிலை இருக்கட்டும், சில நேரங்களில் சமநிலை இருக்கலாம், ஆனால் வந்து பற்றாக்குறை நிதிநிலை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பொது செலவு வந்து 3 இனங்களுக்கு மட்டுமே செலவு செய்யணும். என்னன்னா பாதுகாப்பு, பொதுப்பணி மற்றும் சமூக பணி.
வெளிநாட்டு உதவி பார்த்தீங்கன்னா ஆதரவு இல்லை, வெளிநாட்டு உதவி நம்ம கேட்கக்கூடாது. 739வது திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. வெளி உதவி கோரும் நாடுகள் நாடுகளே அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம், தன்னிறைவு பெற்ற பொருளாதாரத்தை பற்றி சொன்னது வள்ளுவர். வறுமை மற்றும் பிச்சை எடுத்தல் இரத்தல் பற்றி சொல்லியிருக்காங்க. பசியிலிருந்து பெறும் விடுதலை வந்து அடிப்படை சுதந்திரமா பார்க்குறாங்க. அனைத்து தீமைகளுக்கும் வேறாய் இருந்து எக்காலத்துக்கும் தீராத துன்பங்களை தருவது வந்து இந்த வறுமை தான். செல்வம் பார்த்தீங்கன்னா வாழ்வதற்கான வழி தான், ஆனால் இலக்கு கிடையாது. மதிக்கத்தகுந்த வழியில தான் அந்த செல்வத்தை ஈட்டணும். பதுக்கி வைப்பது வந்து பயனற்று போகும் செல்வத்தை. உண்மையான செல்வம் எதுனா தொழிலு, மிக பெரும் வளம் வந்து உழைப்புன்னு சொல்லியிருக்காரு. நலம் பேணும் அரசு, நலம் பேணும் அரசு எப்படி இருக்குன்னா வறுமை இருக்கக்கூடாது, எழுத்தறிவின்மை இருக்கக்கூடாது, நோய்கள் இருக்கக்கூடாது. இது மூணும் இல்லைனாவே அந்த அரசு வந்து நலம் பேணும் அரசு. முக்கிய கூறுகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான மக்கள் இருக்கணும், பெருஞ்செல்வம், நல்ல விளைச்சல், வளம் மற்றும் மகிழ்ச்சி, மக்களுக்கு முழு பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கணும். மகாத்மா காந்தியை பற்றி பார்க்கலாம். அடுத்தது நன்னெறி அடிப்படையாக கொண்டது மகாத்மா காந்தியோட சிந்தனைகள். 1921 ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கையும் இழுக்கானது, மேலும் அது பாவமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 21 வயசுல தார்மீக ஒழுக்கமாக இருக்கணும். 21 வயசு வரைக்கும் தார்மீக ஒழுக்கமாக இருந்தால் மதிப்பு கிடைக்கும். தார்மீக மதிப்பு வந்து எப்போ கிடைக்கும்னா 1924 கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது. காந்திய பொருளாதாரம் ஒழுக்க நெறி அடிப்படையாக இருக்கு. கிராம குடியரசை பற்றி பார்த்தா காந்தியடிகள் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ல தான் பேசுவார். ஓகேங்களா? அதே மாதிரி கிராம குடியரசை பற்றி பேசுவாங்க. கிராமத்தை பற்றி, கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கிறதுன்னு சொன்னது காந்தியடிகள். தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம்னா திருவள்ளுவர், தன்னிறைவு பெற்ற கிராமம் அப்படிங்கும்போது காந்தியடிகள். எதிர்ப்பு வந்து எது எதிர்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இயந்திரத்தின் பயன், நகரமயமாதல், தொழில்மயமாதல், இந்த மூணையும். இயந்திரங்கள் வந்து மிகப்பெரிய பாவம்னு சொல்லியிருக்காரு. தொழில்மயம் பார்த்தீங்கன்னா மனித இனத்தின் பெரும் சாபக்கேடுன்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தி பரவலாக்கல் பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள்ல சிறிய அளவிலும் அல்லது வீடுகளிலும் உற்பத்தி நடைபெற வேணும். உற்பத்தி பரவலாக்குனா எது உற்பத்தி பண்ணாலும் சின்ன அளவில் இல்லைன்னா வீட்டில் கூட உற்பத்தி பெறணும்னு கண்டிப்பாக அதை செய்யணும்னு சொல்றாங்க. கிராம சர்வோதயானா உண்மையாக இந்தியா வாழ்வது நகரங்களிலோ புறநகரங்களோ இல்லை, கிராமத்தில் தான். கிராமங்கள் வந்து தன்னிறைவு பெற்றவைகளாகவும் சுயசார்பு பெற்றவைகளாகவும் இருக்குன்னு சொன்னது காந்தியடிகள். உடல் உழைப்பு பார்த்தீங்கன்னா மனித உழைப்பு தான் உடல் உழைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறக்கட்டளை கோட்பாடு பற்றி காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சமத்துவ சமூகம், சமத்துவ சமூகத்தை உருவாக்குவது. அதாவது அவர் வந்து எல்லாத்தையும் சமமாக பார்த்தாரு, சமத்துவ சமூகம் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். இந்தியா வந்து சூதாட்ட முதலாளித்துவம் மற்றும் குறைகூறும் சார்ந்த அனுபவங்களை பெற்றுள்ளது. சூதாட்டம் இந்த மாதிரியே பேசுறது எல்லாமே காந்தியடிகளாக தான் இருக்கும். சமத்துவ சமூகத்தை உருவாக்குவதுன்னு சொன்னது வந்து காந்தியடிகள்.
உணவு பிரச்சனை, உணவு கட்டுப்பாடு வந்து காந்தி எதிர்ப்பு. ஓகேங்களா? அதாவது செயற்கை பற்றாக்குறையை உருவாக்கும் அப்படின்னு சொல்ல, உணவு கட்டுப்பாடு வந்து செயற்கை பற்றாக்குறையை உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. காந்தி வந்து இதை எதிர்க்கிறாங்க. மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா செயற்கை குடும்ப கட்டுப்பாடு முறையை வந்து எதிர்க்கிறாரு. சுய கட்டுப்பாடு மற்றும் பிரம்மச்சாரியத்தை வந்து வலியுறுத்துறாரு. மக்கள் தொகை கட்டுப்படுத்த சிறந்த வழியா இது சொல்றாரு. மது விலக்கு பார்த்தீங்கன்னா மது நமக்கு எந்த விதத்திலும் துணை செய்வதல்ல, மாறாக நோயை தான் தருது. இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஒரு ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல்னு சொன்னது யாருன்னா காந்தியடிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டத்தில் பிரதமராக இருந்தாருன்னா 1947லேருந்து 1964 வரைக்கும் பிரதமராக இருந்திருக்காரு. நவீன இந்தியாவை கட்டமைத்த முதல் சிற்பிகளுள் ஒருவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சரும் ஜவஹர்லால் நேரு தான். ஜனநாயகம் ஜவஹர்லால் நேரு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜனநாயகத்தை பற்றி சொல்றது, மதசார்பின்மை பற்றி சொல்றது வந்து ஜவஹர்லால் நேரு. திட்டமிடுதல், பிளானிங் கமிஷனை பற்றி சொல்றதும் இதுதான். திட்டமிடுதல் வந்து அறிமுகப்படுத்தியவர் தொழில்மயமோடு தொடர்பு கூடியவர். அறிமுகப்படுத்தியவர் தொழில்மயமோடு தொடர்புடையது. திட்டம் அதாவது காந்தி வந்து கிராம தொடர்பு சம்மந்தப்பட்டது சொல்லுவார். நேரு வந்து தொழில்மயமாதல் பற்றி சொல்லுவார். 1956ல ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் நடைபெறுது. அதுல கருப்பொருளான விவாதம் நடக்குது. எங்க நடக்குதுன்னா பாராளுமன்றத்தை துவங்கி பேசினாரு. திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை. சக்தி வளமும் சரி, அதே மாதிரி பணமும் சரி, இது ரெண்டையுமே சிறந்த வழிகளை பயன்படுத்துவதை குறிப்பது. தன்னைத்தானே வளர்ச்சியை தற்சார்பின்மையை அடைகிறது. தேசிய வளர்ச்சி கழகத்தை உருவாக்கி அறிமுகப்படுத்தியவரான ஜவஹர்லால் நேரு. அறிவியல், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றால் நேருவின் பங்களிப்பு வந்து மறக்க முடியாது. இவர் காலத்துல தான் பல IIT வந்து உருவானுச்சு. ஜனநாயகம் சமதர்மம் அப்படின்னாவே நேரு, ஜவஹர்லால் நேரு. அடுத்தது BR அம்பேத்கரை பற்றி பார்க்கலாம். 1891லேருந்து 1956 வரைக்கும் இவரோட காலகட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யாருன்னா அம்பேத்கர். சமதர்ம காவலர், சமதர்ம காவலர். ஓகேங்களா? சமத்துவ சமூகம் அப்படின்னா காந்தியடிகள். சமத்துவ சமூகம் வந்து காந்தியடிகள். சமதர்ம காவலர் வந்து அம்பேத்கர். சமூக நீதி பாதுகாவலராகவும் இவர் தான் இருந்திருக்காரு. அரசு திட்டங்களை வந்து வடிவமைத்தவர். பிளானிங் கமிஷன் திட்டமிடுதல் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. திட்டமிடுதலை வடிவமைத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். பழங்கால இந்திய வர்த்தகம் 1915ல கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு கட்டுரை. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, பழங்கள் வந்து 15 பழங்களில் முதுகுல தூக்கிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல குழம்பு வச்சு சாப்பாடு போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழங்கால இந்திய வர்த்தகம் 1915 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பிற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு கட்டுரை தான் இவரோட நூல்கள். இந்தியாவின் தேசிய பங்கீடு பற்றி வரலாறு மற்றும் பகுப்பாய்வு ஆய்வறிக்கை வந்து பங்கு போட்டு கொடுக்குறாங்க. யாருக்குன்னா முனைவருக்காக பங்கு போட்டு கொடுக்குறாங்க ஞாபகம் வச்சுக்கலாம். முனைவர் பட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு கட்டுரை. பொருளாதார கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் மாகாண நிதிகளின் மதிப்பீடு, மாகாண ஏகாதிபத்தியத்தின் நிதிகள் பரவலாக்கல் பற்றிய ஒரு ஆய்வாக கட்டுரையாக வெளியிடப்பட்டது. மாகாண அதாவது அரசியலமைப்பு எழுதுறதுக்காக பல நிதிகள் வந்து பல மாகாணத்துக்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு நம்ம எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக இந்த மாகாண நிதிகள் வந்தா அம்பேத்கர். 1921 பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் 21 பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி டிகிரி படிப்போம் இல்லையா? அப்போ அந்த எம்எஸ்சி வந்து படிக்கிறதுக்கு நிதி தேவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 1921 எம்எஸ்சி பட்டத்துக்காக பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல்ங்கிற ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு. 1923 ரூபாயின் பிரச்சனைகள் லண்டன் பொருளாதார பள்ளி டிஎஸ்சி பட்டம் பெற்றிருக்காரு. அடுத்தது இந்திய ரிசர்வ் வங்கியானது ரூபாயின் பிரச்சனைகள் கட்டுரை எழுதியிருக்காரு இல்லையா, ஆய்வு கட்டுரை. அது பாருங்க, ரூபாயின் பிரச்சனைகள் அது தோற்றமும் அதன் தீர்வும் வழிகாட்டுதலின்படி கருத்தாக்கம் பெற்றது எதுனா எந்த வங்கினா இந்திய ரிசர்வ் வங்கி. பொருளாதார கருத்துக்கள் 4 தலைப்புகளை அவர் சொல்லியிருக்காரு. நிதி பொருளாதாரம், வேளாண்மை பொருளாதாரம், ஜாதி பொருளாதாரம், சமதர்ம பொருளாதாரம். நிதி, வேளாண்மை, ஜாதி, சமதர்மம். அடுத்தது நிதி பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பெரும்பாலான நூல்கள் வந்து 1913லேருந்து 23 வரைக்கும் எழுதியிருக்காங்க. மாகாண நிதி பெருக்கத்தை 3 நிலைகளை சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒப்படைவு, அடுத்தது ஒதுக்கீடு, அடுத்தது வருவாய் பங்கீடு. ஒப்படைவு, ஒதுக்கீடு, வருவாய் பங்கீடு. ஒப்படைவு பார்த்தீங்கன்னா 1871லேருந்து 77 வரைக்கும். ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா 77லேருந்து 82 வரைக்கும், 1800 இங்கே வந்து 1882 வரைக்கும். வருவாய் பங்கீடு 1882லேருந்து 1921 வரைக்கும். வேளாண்மை பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேயே வந்து நிலம் வாங்கிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 1918 இந்தியாவின் குறைந்த நில உரிமை மற்றும் தீர்வுகள்ங்கிற கட்டுரை எழுதியிருக்காரு. ஆடம் ஸ்மித்தோட நாடுகளின் செல்வத்தை போல நில உடைமை ஒருங்கிணைப்பு மற்றும் நில உடைமை விரிவாக்கம், நில உடைமை ஒருங்கிணைச்சு அதை வந்து விரிவாக்கம் செய்யணும், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை வந்து அவர் எழுதியிருக்காரு. ஜாதி பொருளாதாரம், ஜாதி முறை, ஜாதினாவே அம்பேத்கரை பற்றி வரும். ஜாதி முறை அரசியல் ஜனநாயகத்தை விடவும், ஜனநாயகனால ஜவஹர்லால் நேரு போற்றக்கூடாது. ஜாதி முறை ஜனநாயகம் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து அம்பேத்கரை தான் பார்க்கணும். ஜாதி முறை அரசியல் ஜனநாயகத்தை விடவும் சமூக ஜனநாயகத்தை அமைப்பதில் தோல்வி அடைகிறதுன்னு சொல்றாங்க. சமதர்ம பொருளாதாரம், முக்கியமான தொழில் நாட்டுடைமையாக்கணும். அதே மாதிரி நிலம் வந்து அரசே நிர்வகிக்கணும், கூட்டு வேளாண்மை செய்யணும், அரசே காப்பீட்டு வணிகம் செய்ய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் கட்டாயமாக காப்பீடு வசதி செய்து கொடுக்க வேணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜேசி குமரப்பா, ஜோசப் செல்லத்துரை குமரப்பா தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் 1892 ஜனவரி 4 பிறந்திருக்காரு. கிராம பொருளாதார முன்னேற்ற, இது வந்து காந்தி பேஸ் பண்ணி வரும். அப்போ கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கையின் முன்னோடி அப்படின்னாவே குமரப்பா. பொருளாதார கருத்துக்கள் வந்து காந்தியத்தில் அடிப்படையாக இருக்குது. காந்திய பொருளாதார கருத்துக்களாக இவர் சொல்லியிருக்காரு. கிறிஸ்துவ, அவர் வந்து ஒரு கிறிஸ்டியனாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கிறிஸ்துவ மற்றும் காந்திய மதிப்பீடுகளை உள்ளடக்கிய அவர் கோட்பாடுகளை கொண்டு வந்தார். காந்தியும் குமரப்பாவும் மனிதனின் பொருளாதார தேவைகளை நிறைவேற்ற வேண்டும்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள், வேலையின்மை, வறுமை, ஆதரவற்ற நிலை எல்லாத்தையுமே களைய வேண்டும் சொன்னது காந்தியும் குமரப்பாவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணி. ஒரு உப்பு சத்தியாகிரகத்தின் போது எப்போ எங்கே பணியாற்றினார்னா யங் இந்தியாங்கிற பத்திரிகையில் பணியாற்றி கொண்டே அகமதாபாத்தில் குஜராத் வித்யாபீடத்தில் பொருளாதார பேராசிரியராக இருந்திருக்காரு. அனைத்திந்திய கிராம தொழிற்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா குமரப்பா 1935. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது ஓராண்டுக்கு மேலே சிறைக்கு சென்றிருக்காரு. அந்த டைம்ல நிலைத்த பொருளாதாரம், நிலைத்த பொருளாதாரம்னாவே குமரப்பா. நிலையான பொருளாதாரம், குமரன் வந்து நிறைய சம்பாரிச்சாதான் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அப்போ நிலைத்த பொருளாதாரம் குமரப்பா. இயேசுவின் விதிமுறைகள் வந்து 1945, கிறிஸ்துவம் மற்றும் அதன் பொருளாதாரமும் வாழ்க்கை முறையும் வந்து 1945. இரண்டு புத்தகங்கள் வந்து அவர் எழுதியிருக்காரு. அதுதான் அது. ஓகேங்களா? காந்தியை பின்பற்றுபவர்கள் வந்து அவர் வந்து கிராமம் தானே சொல்லியிருக்காரு. அப்போ சுற்றுப்புற சூழலில் குறித்து நிறைய கோட்பாடுகளை பற்றி 1930லேருந்து 40 வரைக்கும் குமரப்பா வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ராமச்சந்திர குஹா வந்து குமரப்பா வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா பச்சை காந்தின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய திட்டக்குழுவிலையும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலும் பணி செஞ்சிருக்காரு. சீனா, கிழக்கு ஐரோப்பா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு அரசு முறை பயணம் சென்று அங்கு இருந்த கிராம வளர்ச்சி திட்டங்களை பார்வையிட்டு நம் நாட்டில் அமல்படுத்த முனைந்தார். அடுத்தது VKRV Rao. Rao வந்து இரவு, ராவும் பகலும் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம இரவை ஞாபகம் வச்சுக்கலாம். PR ராமநந்தாவின் சுதந்திரத்திற்கு முன்னும் பின்னும் இந்தியாவோட தலைச்சிறந்த பொருளியல் அறிஞராக DR Gadgil, CN Vakil மற்றும் VKRV Rao ஆகியோரை குறிப்பிடலாம். இந்திய பொருளாதார பிரச்சனைகளை ஆராய்ந்து கொள்கை மற்றும் திட்டம் பார்த்தீங்கன்னா இந்திய முன்னேற்றத்திற்காக வழங்கியிருக்காங்க. JN Keynes வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை சீர்திருத்தியவர். அதனால் நவீன பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுறாரு. இவரோட மாணவர் தான் VKRV Rao. இவர் வந்து சயின்டிபிக் மெத்தட்ல தலா வருமானம் மற்றும் நாட்டு வருமானத்தை பற்றி கணக்கிட்டிருக்காரு. முக்கிய கருத்துக்கள் வந்து தேசிய வருமானம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, பண்டங்கள் பகிர்வு, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் பகிர்வை வந்து சொல்லியிருக்காங்க. தேசிய வருமானம் முறை பார்த்தீங்கன்னா ராவ் வந்து JN கீன்ஸின் மாணவர், கோலக்கிரக் உடன் பணி செஞ்சிருக்காரு. HW singer வந்து கீன்ஸோட மாணவன் சிறந்தவராக VKRV ராவ்னு சொல்லியிருக்காங்க.
ராவோட கணக்கீட்டு முறை அப்படின்னு பார்த்தா பொதுவாக வளரும் நாடுகள் குறிப்பாக இந்தியாவிற்கு உகந்த தேசிய வருமானத்தின் கருத்துக்கள். அதாவது வளரும் நாடுகள், அந்த ராவோட கண்ணா வளரும் நாடுகள் வந்து கண்டிப்பாக முன்னேறிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ தேசிய வருமானத்தை பொறுத்துதான் இரவும் பகலும் வேலை செய்கிறாங்க அப்படின்னு நாம வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் ஒன்று. அடுத்தது முன்னேறி கொண்டு இருக்கும் பொருளாதாரத்தில் இப்போ இரவும் பகலும் வேலை செஞ்சால் என்ன வேலை செய்யணும்? ஃபஸ்ட்டு முதலீடு போடணும், சேமிக்கணும், பெருக்கம் செய்யணும், அதெல்லாம் தான் செய்கிறாங்க. வளர்ச்சி குன்றிய நாடுகளின் தொழில்மயமாக்கலின் விளைவுகளை தேசிய வருவாயை இணைத்து படிக்க வேண்டும். வளர்ச்சி குன்றிய நாடுகளின் தொழில்மயமாக்கல் அதிகம் வந்து ஏன் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்ட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு நாம வச்சுக்கலாம். அடுத்தது முழு வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும். முழு வேலை வாய்ப்பும் அப்படிங்கும்போது முழுசாக வேலை முடியும்னா இரவு பகல் எல்லா டைமை பார்க்காம முழுசாக அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ராவின் ஆய்வு கட்டுரை வேலைவாய்ப்பு துறையில மிகச்சிறந்த ஒன்றாக கருதப்படுது. பன்னாட்டு உணவு உதவி பார்த்தீங்கன்னா உலக வறுமையை ஒழிப்பதில் ராவ் சிறந்த கொள்கையை வகுத்து தந்தது. அடுத்து சமதர்ம ஆதரவு. சமதர்ம ஆதரவு பார்த்தீங்கன்னா சமதர்ம இந்தியாவை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து சமதர்ம இந்தியா உருவாகணும்னு இரவும் பகலும் வேலை செஞ்சுருக்காங்க. அரசாங்கமே பொருளியல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னதான் இரவும் பகலும் வேலை செஞ்சாலும் அரசாங்கம் தான் பொருளியல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. பொதுத்துறை பொருளாதார வளர்ச்சியை உச்சத்தை தம் கட்டுப்பாட்டில் வைத்து பொருளாதார முன்னேற்றம் பெரும் பங்கு வைக்க வேண்டும். பொதுத்துறையில உச்சத்தை அடையணும்னா இரவும் பகலும் வேலை செய்யணும் அப்படின்னு இதில் லிங்க் பண்ணி படிச்சுக்கலாம். ராவோட பார்வையில் தொழில்மயமாக்கல் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு, 38 ஏஜில் வந்து என்ன தவறுன்னு கேள்வி கேட்டால் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நாம் கேட்கலாம். இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு? 1952 முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு வருமானம். 1952 முன்னேற்றம் அடையாத நாடுகளில் முதலீடு வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றை இடையேயான தொடர்பு. முன்னேற்றம் அடையாத நாடுகள் வந்து இரவும் பகலும் வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் முதலீடு வருமானம் பெருக்கி பற்றி இடையேயான தொடர்பு வந்து 1952 வயசுல தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். சிந்தனையாளர்கள், ஆசிரியர், பொருளாதார ஆலோசகர், நேரடி கொள்கை வடிவமைப்பாளர் என்ற பார்வையில் JM Keynes அடிகளை பின்வரும் இதெல்லாம் வச்சு JM Keynes அடிகளை ஃபாலோ பண்ணியிருக்காரு. 3 ஆராய்ச்சி நிறுவனங்களை உருவாக்கியிருக்கார். டெல்லி பொருளாதார பள்ளி வந்து டெல்லி, அடுத்தது பொருளாதார வளர்ச்சி கழகம் டெல்லி, சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கழகம் வந்து பெங்களூரு. அடுத்தது அமர்த்தியா சென் பாரத் ரத்னா வந்து 1999 புத்தகம் வந்து தொழில்நுட்ப தெரிவுங்கிறது புத்தகத்தை எழுதியிருக்காரு. நோபல் குழு வந்து சென்னி பங்களிப்பை பற்றி குறிப்பிடும்போது அவரோட சமூக தெரிவு கொள்கை, வளர்ச்சி பொருளாதாரம், வறுமை மற்றும் பஞ்சங்கள் ஆகியவற்றை ஆய்வு மற்றும் உரிமங்கள் திறன் முன்னேற்றம் கருத்து 1998 வந்து நடந்திருக்கு. சென்னியோட வறுமை மற்றும் பஞ்சம் வந்து உரிமை மற்றும் இழப்புங்கிற கட்டுரை 1981 எழுதியிருக்காரு. வருமான பகிர்வு மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களின் கீழே வந்து உக்காந்துருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வருமான பகிர்வு மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களின் நுகர்வு ஆகியவற்றின் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொன்ன சென் வந்து முக்கிய கருத்தை சொல்லியிருக்காரு. இந்திய பொருளாதாரம் பொருளாதார சமநிலையின்மை காரணமாக வலிமையின்மையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் வந்து ரீதியான ஆய்வு வந்து மக்கள் தொகையியல்னு சொல்றாங்க. 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை வந்து கச்சா இறப்பு வீதம். 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை வந்து பிறப்பவர் எண்ணிக்கை கச்சா பிறப்பு வீதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். நன்றி.